எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 3. நீளம் மற்றும் தொலைவுகள் சார்ந்த கணக்குகள். இச்செயல்பாடானது 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. மைதானத்தில் ஒரு தொடக்க கோட்டை வரைந்து முதல் குழுவினரை வரிசையாக தள்ளி தள்ளி நிற்க செய்யணும். ஆசிரியர் ஒலி எழுப்பியதும் முதல் குழுவினர் ஒவ்வொருவரும் அடிமேல் அடி வைத்து நடக்கத் தொடங்கணும். ஆசிரியர் மீண்டும் ஒலி எழுப்பியதும் நடப்பதை நிறுத்தி அதே இடத்தில் மாணவர்கள் நிற்கணும். இரண்டாம் குழுவினர் ஒவ்வொருவரும் முதல் குழுவினர் கடந்த தூரத்தை அளக்கணும். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர் மாணவர்களிடம் அதிக தூரம் கடந்தவர் யார், குறைந்த தூரம் கடந்தவர் யார் போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். பெருக்கல். ஆசிரியர் 5ஆம் வகுப்பு மாணவர்களிடம் முதல் மாணவர் தான் நடந்ததைப் போல் 6 முறை நடந்தால் எவ்வளவு தூரம் கடந்திருப்பார், மூன்றாவது மாணவர் தான் நடந்த தூரத்தைப் போல் 4 முறை கடந்தால் எவ்வளவு தூரம் கடந்திருப்பார் போன்ற வினாக்களை எழுப்பி மாணவர்களை விடையளிக்க செய்து நீட்டல் அளவைகளில் பெருக்கல் குறித்து மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும்.